ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா தப்புக்கும் காரணம் dhoni கிடையாது. எல்லா தப்புக்கும் காரணம் யார் அப்படின்னா, நான் வந்து ருத்ராஜையும் சொல்ல மாட்டேன், dhoniயும் சொல்ல மாட்டேன், ஜடேஜாவை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சச்சின் வந்து ஒரு அதிரடியான கருத்தை இப்போ வந்து முன் வச்சிருக்காரு. இந்த சீசன் சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து மறக்கப்பட வேண்டிய ஒரு சீசன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ப பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே கடைசி வரைக்கும் மேட்சை வந்து கொண்டு போய் கடைசியில் கடைசி ஒரு ரெண்டு ஓவர் சிஎஸ்கே பக்கம் மேட்ச்லாம் மாறுச்சு, த்ரில்லாக கொண்டு போனாங்க. பட் ஃபைனல் முடிவுன்னு பார்க்குறப்ப அது வந்து தோல்வி தான். சிஎஸ்கே அவங்க ஆடி இருக்கக்கூடிய பத்து கேமில் ரெண்டே ரெண்டு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. எட்டு கேமில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. எந்த டீமுமே எட்டு கேமில் வந்து தோத்ததே கிடையாது. சிஎஸ்கேவுக்கு அடுத்த இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஏழு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. பட் இப்போதைக்கு அஃபிஷியலாக எலிமினேட் ஆனது வந்து சிஎஸ்கே மட்டும்தான். அதுவும் போன சீசன்லையுமே பிளே ஆஃபுக்கு சிஎஸ்கே வந்து வரலை, இந்த சீசன்லையுமே பிளே ஆஃபுக்கு சிஎஸ்கே வந்து வரலை. அப்போ வந்து பேக் டு பேக் சிஎஸ்கே வந்து பிளே ஆஃபை தவற விடுறது அப்படிங்கிறது இந்த வரலாற்றிலே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷ வரலாற்றிலே இப்போ தான் முதன் முறையாக நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ வந்து dhoniயோட எரா அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சா, dhoni வந்து ஆடுவாரா மாட்டாரா அப்படின்னா டாஸ் போடுற சமயத்தில் dhoni வந்து கேட்பாங்க, அடுத்த சீசன் ஆடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு. அப்போ வந்து ரொம்ப ஒரு கிண்டலாக dhoni என்ன சொல்லியிருப்பாருன்னா, முதல்ல அடுத்த மேட்ச் ஆடுறானான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். பட் ரிட்டையர் ஆகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவெல்லாம் dhoni வந்து சொல்லலை. அதனால் அடுத்த சீசனில் dhoni ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பட் டீமை வந்து ஃபுல்லாக வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் வந்து பண்ணுவாங்க. இப்போ சரியாக ஆடாத பிளேயர்ஸு, ஆக்ஷனில் எடுத்த பிளேயர்ஸ் எல்லாரையுமே வெளியில் அனுப்பிட்டு மினி ஆக்ஷனில் இன்னும் நல்ல பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வருவாங்க. பட் இந்த சீசனில் வந்து நூர் அகமது உள்ளே வந்தது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். பேட்டிங்கில் பெருசாக சிஎஸ்கே வாங்கின வீரர்கள் யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஷேக் ரஷீதாக இருக்கட்டும், ஆயுஷ் மாத்ரேவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து யங் பிளேயர்ஸ் தான். இவங்கெல்லாம் வந்து அடுத்த சீசன்லேயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது வந்து டவுட்டு தான். இன்னும் ஒன்று ரெண்டு சீசன் இவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் சிஎஸ்கே கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா இவங்க ஃபியூச்சரில் வந்து ஜெய்ஸ்வால் மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. பவுலிங் யூனிட் ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா கலீல் அகமது ஓரளவுக்கு வந்து பெட்டராக வந்து போடுறாரு. மற்றபடி நல்ல ஃபாரின் பிளேயர் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு உண்மையான விஷயம்தான். பதிரனா வந்து விக்கெட்ஸ் எடுத்தாலுமே ரன்களை வாரி வழங்குறாரு. அதை அவர் வந்து மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் சிஎஸ்கேவுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழலில் சிஎஸ்கே அணியினுடைய தோல்வி பற்றி சச்சின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoniயை நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா dhoni எனக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வேணாம், இன்னொரு யங் பிளேயர் வந்து டீமை லீட் பண்ணட்டும், நான் ஒரு பிளேயராக ஆடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் பொறுப்பை விட்டுட்டு அவர் வந்து போயிட்டார். முதல்ல வந்து dhoniக்கு பிறகு கேப்டனாக ஜடேஜாவை போட்டாங்க, அவருக்கு செட் ஆகலை. அடுத்து ருதுராஜ் கெய்க்வாட்டை போட்டாங்க. இப்போ வந்து கெய்க்வாட்டும் இல்லை அப்படிங்கிறப்ப வேறு ஆளே கிடையாது சிஎஸ்கேல. திரும்ப dhoni தான் கேப்டனாக இருந்தாகணும். அப்போ வந்து ஒரு வயசு அவருக்கு நாற்பத்தி மூணு ஆயிடுச்சு. இருந்த போதிலுமே அவர்கிட்ட கீப்பிங்கும் பண்ணணும், அவர் டீமையும் லீட் பண்ணணும், ஃபினிஷிங் வேலையுமே dhoniக்கிட்ட தான் வந்து கொடுக்குறாங்க. எத்தனையோ யங் பிளேயர்ஸ் வந்து சிஎஸ்கேல இருக்காங்க, அவங்களாம் ஃபினிஷ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்கள யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க, dhoniயை மட்டும் தான் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஒரு டீம் தோத்துருச்சுன்னா உடனே dhoniக்கு எதிராக dhoni வெளில போகணும், dhoni ரிட்டையர் ஆகணும், இப்படி தான் பேசுகிறாங்க. பட் dhoni இந்த வயசுலேயே அவரால் முடிஞ்சதை பண்ணிட்டு தான் இருக்காரு. பட் இந்த வயசுலேயே அவர் இப்படி பண்ணுறாருன்னா யங் பிளேயர் எவ்வளோ பண்ணணுங்கிறத எல்லாரும் வந்து யோசிக்கணும். இன்னொரு புறம் கேப்டன் பொறுப்பை dhoniக்கிட்ட கொடுக்காம ஜடேஜா வந்து அவர் வந்து கையில் எடுத்திருக்கணும். ஏன்னா ஜடேஜா வந்து ரிஸ்க் எடுக்க வந்து பயப்படுறாரு. dhoniக்கு பிறகு சீனியர் வீரர்னா டீமில் ஜடேஜா தான் வந்து இருக்காரு. அப்போ அவர் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய கேப்டன்சி பிரச்சனையை சரி பண்ணிட்டு அவர் வந்து புதிய கேப்டனாக வந்து ருதுராஜ் இல்லை அப்படின்னா அவர் கேப்டன்சி பண்ணி dhoniயை ஃப்ரீயாக ஆட விட்டுருக்கணும். அப்போ வந்து ஜடேஜா வந்து இந்த சீசனில் கேப்டன்சியும் கையில் எடுக்கலை, பேட்டிங்கில் அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. அவர் வந்து நாலாவது இடத்துல ஆட வைக்கிறாங்க. அந்த சான்ஸையுமே அவர் வந்து மிஸ் பண்ணுறாரு. பவுலிங்லேயுமே வந்து நூர் அகமது வந்து ஸ்கோர் பண்ணிடுறாரு. ஜடேஜா பெருசாக ஒன்றும் வந்து பர்ஃபார்ம் பண்ணல. அப்போ எல்லா விதத்துலையுமே ஜடேஜா வந்து சொதப்பியிருக்காரு. அப்போ என்ன கேட்டிங்கன்னா பிரச்சனை ஜடேஜா தான் நான் சொல்லுவேன், dhoniயை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சச்சின் வந்து dhoniக்கு சப்போர்ட்டாக வந்து பேசியிருக்காரு. நன்றி.